வரலாம். பத்திரம் வெட்டி ஆயிடுது, போயிட்டு வா. பொள்ளாச்சி, பொள்ளாச்சி, பொள்ளாச்சி. பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? வாப்பா. என்னப்பா பிள்ளை? பிறந்த வீட்டுக்கு, பூந்து வீட்டுக்கு போயிட்டு பிறந்த வீட்டுக்கு வந்துட்டான்.
காங்கேயம் மக்கள் உட்காருங்க, சாமி கூப்பிடுவாங்க திரும்ப. பொள்ளாச்சி மட்டும் வாங்க. சொல்றதை கேட்டு கவனமா வாங்க.
கண்ண மூடி உட்காரு. உன் பிள்ளைய புருஷன் வீட்டுக்கு அனுப்பணுமா?
ஆமாங்க.
அவங்கள வந்து கூப்பிட வச்சா போதுமில்ல?
ஆமாங்க.
உன் எல்லையில நான் கருப்பசாமி இருக்கிறேன், காலில் வந்துட்டு வா.
ஆமாங்க.
வரலாம். என்னை உள்ளதுக்குள்ள நல்ல நினை. இந்தா புருஷ வீட்டுல இருந்து கூப்பிட வருவாங்க, வெற்றி ஆயிரும்.
மகனுக்கு வேலை.
கிடைச்சாச்சு, நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு அதே பொள்ளாச்சி எல்லை தோட்டம் துறவு பத்தி கேட்க வந்தது யாரு? வரலாம், காலில் வந்துட்டு வரலாம். உன் இடத்துக்கு பிரத்தியாரால இடைஞ்சல் இருக்குங்கிறது உண்மை. என்னப்பா? அதை மாத்தி உங்களுக்கு உரிமைப்படுத்தி தாரேன். வேற என்ன வேணும்?
அது இடம் ஒன்று பார்த்து இடம்
இடம் ஒன்று.
பார்த்துட்டு இருக்கு, வேற முடியுங்க.
கண்ணை முடுப்பா. இருபத்தி ரெண்டு நாளையில உனக்கு சக்சஸ் ஆயிரும்.
சரி,
வெற்றியாக்கி தரேன், முடிச்சுக்கோ. வேற என்ன வேணும் மகளே? எந்த நெருக்கடியும் இருக்காது. உன் இஷ்டத்துக்கு நடத்தி தந்துடுறேன். முப்பது நாள் கால அவகாசம் உண்டு. சந்தோஷமா இருங்க.
ஒரு பணம் ஒன்று வராமே இருக்கு ரொம்ப நாள், ஆறு மாதம் ஏமாத்திட்டு
பௌர்ணமிக்குள்ள அவனை கொண்டு வந்து உன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வைக்கேன். அதுக்கு பிறகு அந்த படத்தை பற்றி பேசுவோம்.
அது வழக்கில் இருக்கு.
அதுக்கு அடுத்து பேசுவோம் அதை பற்றி. இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். கருப்பசாமிக்கு அதே பொள்ளாச்சி எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னம்மா பிள்ளை ஆம்பளை பயலா? பொட்டச்சி எங்க இருக்கா?
சென்னையில் ஐடி கம்பெனியில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன்.
என்ன செய்தா? கல்யாணம் முடிச்சிட்டாளா?
இல்லை, பாதியில் நிற்குது.
காலில் வந்துட்டு வா.
ஓ, சொன்னாலும் குத்தம், சொல்லாட்டலும் குத்தம். பக்கத்தில் வாங்க. அவ இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற நிலைமை இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஏற்றுக்கிடுவீங்களா? உடன்பாடு இல்லை. இப்போ அவள் உள்ள அப்படித்தான் இருக்கு.
நிச்சயம் நின்று இருக்குது.
இப்போ அவள் உள்ள அப்படித்தான் இருக்கு. அதனால இந்த தடைக்கு பின்னால் தான் அவள் மனசில் அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. புரியுதா? அதனால இன்னும் மூணு மாதங்கள், தை மாசி பங்குனி சித்திரை மாதம் இருபதாம் தேதிக்குள்ள அவ உள்ளத்தை செம்மையாக்கி புனிதமான வாழ்க்கையை அமைச்சு உங்க இஷ்டப்படி வாழ வைக்க. இந்தா மகளே, வெற்றி. மனம் குழம்பாதீங்க, தைரியமா இருங்க. அதே பொள்ளாச்சி எல்லை இழந்த பணமும் வேணும், என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் வேணும்னு கேட்டவங்க வரலாம். உங்க பணம் கிடைக்கிறதுக்கு இன்னும் நாலு மாத காலம் அவகாசம் இருக்கு.
சரிங்க சார்.
நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல உத்தரவு கிடைக்கக்கூடிய நேரமும் வந்துருச்சு.
சரிங்க.
அதனால இட விஷயமும் பண விஷயமும் முடிஞ்சிடும்.
சரிங்க.
பிள்ளையின் வாழ்க்கைக்கு குழப்பம் இல்லாமல் மனமாற்றம் இருந்தால் போதும்ல. கால் வந்துட்டு வரலாம். வெள்ளி கொடுங்க வராமா, இந்தாங்க, தூர விட்டுக்கோங்க. பிள்ளைக்கு வேற என்னமா செய்யணும்?
நல்ல இடம் வேணும் சாமி. வாரதெல்லாம் தட்டி தட்டி போகுது.
ஐஸ்வர்யமா அமைச்சு தரேன். பங்குனிக்குள்ள எல்லாம் முடிவாயிடும்.
இந்த வீடு ஆல்ட்ரேஷன் கொஞ்சம் மாற்றி வைக்கணும்.
இப்போதைக்கு வேண்டாம்னு உத்தரவாயிடுது. பொறுமை வேண்டும் என்று சொல்லியாச்சு. அசத்துவம் போங்க. அடுத்த
கடன் பிரச்சனை.
கையில பணம் தந்துட்டோம்னா முடிஞ்சிரும்ல. இந்த மகாலட்சுமி நல்லா இரு. கர்மதா இணைந்தது யாரு? வாப்பா திண்டுக்கலே கால் வந்துட்டு வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒன்னே முக்கால் வருஷம் பார்க்கிற தொழில வேதனையும் வீடு வாசல் சொத்துக்களுக்கு மன இடைஞ்சலும் நடந்துகிட்டு இருக்கு. இருக்கா? வீட்டில் ஒருத்தருடைய வயிற்றுக்கு கீழே இடுப்பு கால் போன்ற வலிகள் வேதனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்காக ஒரு கோயில் குளத்திலையும் பூசாரிட்டையும் கேட்டா மாந்திரிகத்தால பிரச்சனை நடந்திருக்குன்னு சில செய்திகள் வந்திருக்கு. கால் வந்துட்டு வா.
அடிச்ச கோடாங்கி உடையாம காப்பாத்து. ஜெய் பத்ரகாளி. உன் எல்லைக்குள்ள காளியம்மை கருப்பசாமி போன்ற தெய்வங்கள் இருக்கு. இருக்கா? இப்போ செய்வன கோளாறு நடக்கிற இதெல்லாம் கிரகப்படி நடந்ததுன்னு உண்மையாயிடுது. இந்த வேதனையை தீர்த்து தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன், உன்னுடைய கடனை தீர்த்து வெற்றியா நினைச்சிருந்தா போதும்ல. வேற என்ன வேணும்? பக்கத்துல வா. இந்தா அடுத்த வாரத்திலிருந்து பணம் வரும், கடத்தை தீர்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு பிள்ளையின் திருமணத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? யாருக்குடா? உனக்கு தான் திருமணமா? யாரு? கால் வந்துட்டு வாங்க. யாருமா? வாங்க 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 வாங்க. இது யாரு? தங்கச்சி மகன்.
அப்பா அம்மா இல்லை சாமி.
தெரியும். வந்து பாருங்க.
கிட்ட உட்காரு, கிட்ட
நிலையான தொழில் இல்லாம எப்படா கல்யாணம் முடிக்கிறது? என்ன வேலை?
சொல்லு சாமின்னு கேளு சாமியை.
கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வா.
கால் இருக்கா? கால் நீட்டு.
இந்த குறை இருக்க போய் தான் அந்த வேலையே கிடைச்சிருக்கு. புரிஞ்சுக்கணும் நீங்க. அதனால இந்த வேலை நிலைக்கும், குழப்பம் இல்லை. கரெக்டாக ஆறு மாதத்துக்கு உட்பட பெண் அமையும். அவளும் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற பெண்ணா இருப்பா. கல்யாணத்தை முடிச்சு ஜாம் ஜாம் நடத்தி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வரலாம். அப்படியா? இந்தா ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். குடும்பத்துல சொத்தை ஓர வஞ்சனையா பங்கு வச்சுட்டாங்கன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு? ஓர வஞ்சனையால் பங்கு வச்சுட்டாங்க, எனக்கு முறையாக பங்கு வரலன்னு வருத்தப்படுறாங்க. யாருப்பா? வவ்வா வவ்வா. என்னம்மா பங்கு? ஆ, யார் பங்கு?
பிரச்சனை சாமி.
நில்லுமா. பங்கு வச்சது யாரு?
பங்கு இருக்குது, பங்குக்காரங்களுக்குள்ள எங்களுக்கு பங்கு இல்லைங்கிறாங்க.
கால் வந்துட்டு வா. இன்னும் அங்கே தள்ளி இருந்துக்காமா, நான் விபூதி கொடுக்க ஈஸியாக இருக்கும். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். விளைகின் நிலமும் மனை பூமியும் உனக்கு சேர வேண்டியதை அவைஸ் பண்ணிட்டாங்க. பத்திரத்திலே உன் பேரை இல்லாமல் ஆக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு நடந்தாச்சு. ஆனால் உன் பங்கு நிச்சயமாக வேணும்.
வேணும்,
நான் வாங்கி உனக்கு பணமாக தரணுமா இடமா வேணுமா?
இடமா வேணும்.
கால் வந்துட்டு வா.
ஒருத்தன் சொல்லுதான், ரொம்ப முண்டி வந்து அந்த ஓரத்தில் நடக்கக்கூடிய இடத்த ஒதுக்கி கூட கலதை எப்படி போட்டோம்ட்டான். அதையே வாங்கி தரேன், அதில் ஒன்று உயரவும் வச்சிருந்தேன். வா,
இந்த வேலை இருக்கு சாமி. என் பையனுக்கு புத்தி சரியில்லாம.
வெற்றியாக்கி தரேன். பையனை இங்கே கூட்டுவா, மனசை திருத்தி தரேன். போ கருப்பசாமிக்கு. அப்படியா? கொடுத்தது வரல. திண்டுக்கல், நான் கொடுத்த பணம் எனக்கு வந்து சேரல, என் பணமெல்லாம் ஏமாந்து போச்சுன்னு யாருக்காக்கா? எங்கக்கா கொடுத்த?
பக்கத்து வீட்டில் சார்.
எவ்வளவுக்கா கொடுத்த?
நாற்பதனாயிரம் கையில் கொடுத்தது. வட்டி சிறு சிறு பத்தாயிரம் பதினொன்றாயிரம்.
காலில் வந்துட்டு வா. கண்ணை மூடு, நல்லா முடிக்கா. பணத்தை கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்க்கட்டும். நான் ரெண்டு முறையாக உன் பணம் வந்து சேரும். வாங்கிக்கா, வட்டி கிடைக்காது, அசல் தான் கிடைக்கும். வாங்கிட்டு ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? போலீஸ் விசாரணை யாருக்குப்பா? திண்டுக்கல்லா உனக்கு? நண்டுக்கல்லா? திண்டுக்கல். போலீஸ் விசாரணை, நீ எதுவும் போலீஸில் கேஸ் கொடுத்துருக்கியாடா? ஆ, கொடுத்துருக்கியா? நீ கொடுத்துருக்கியா? போலீஸ் விசாரணை இருக்கு உன் பையனுக்கு. கால் வந்துட்டு வா. நீ போலீஸில் கேஸ் கொடுத்துருக்கியா? உட்காருமா. உன் பையன் குற்றவாளிங்கிறது உண்மைதாம்மா. அவனுடைய தீராத நட்பால் அந்த பிரச்சனை வந்துச்சுமா. ஆனாலும் பெரிய தண்டனை இல்லாமல் அவனை மீட்டி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா, வேற என்ன வேணும்?
வேறு பேரன் படிக்க போகிறதுக்கு சடையை கட்டிகிட்டு இருக்கேன். அவங்க அம்மா கூட என் பிள்ள கூட.
அவன் படிக்க வச்சிருவேன், உன் பையனை மீட்டி தரேன்.
சரி.
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு. Tiruvannamalai, Tiruvannamalai waiting waiting waiting. Tiruvannamalai விவசாயத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. என்னப்பா விவசாயம்?
கரும்பு போட்டிருக்கு. வீட்டில் எதுவும் பிரச்சனையாக இருக்குது சார். வீடு ஒழுங்காகவே
கால் வந்துட்டு வா.
தடங்களா நிற்குது சார்.
உன் கட்டுமனையாகிய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். கன்னிமாராமன் என்னும் தெய்வம் ஒரு பக்கம், எல்லையாண்டி முனீஸ்வரன் ஒரு சாமி ஒரு பக்கம். இதற்கிடையில மூன்றாண்டு காலங்களாக வீட்டுக்குள்ள பொருளாதாரத்துல பிரச்சனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பொம்மநாட்டியுடைய மனநிலைகளும் பக்குவப்படலை.
போலீஸ் கேஸ். உடம்பு சரியில்லை சாமி, எனக்கும் உடம்பு சரியில்லை.
உடல்நிலையை சரியாக்கி தாரேன். சட்டப்படி வழக்கு ஒன்று தொடர்றதுக்கு வேதனை இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல உனக்கு வெற்றியை தாரேன். உன் விவசாயத்துக்கு இடைஞ்செல்லாம ஆக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லை சாமி.
ஆரோக்கியமா இருக்க வைக்க ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாத்துறேன்.
பையன் வேலைக்கு போவான்.
அடுத்து பார்ப்போம். அதே திருவண்ணாமலை எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மன நிம்மதி இல்லைன்னு கேட்டு வந்தது யாரு? உன் வீட்டுக்காரர் எங்க?
எங்க வீட்டுக்காரர் பெங்களூர்.
கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரர் எங்க? நீ எங்க இருக்க? ஏன் அவரு கூட போயிருக்கல?
லீவுக்கு வரேன்.
என்னக்கா வேணும்?
உங்க வீட்டுக்காரர் என் கூட வரணும். பசங்க சொல்ற பேச்சு கேட்கல.
கால் வந்துட்டு வா. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். உங்க அப்பனா இந்த பொண்டாட்டி காணாதுல? இன்னொரு கால் வந்துட்டு வா. கரெக்டா பிடிச்சி மாதம் நெருங்குதுலா. வா. ஏன் சொல்ல நீ கேளு, உன் சொல்ல நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு பணம் தரணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. எப்படியோ வயத்தை நிறுத்தி பிழைச்சிக்காங்க. என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன். எவா கூடயும் பேசுவேன். நீ கேட்கக்கூடாது. கால் வந்துட்டு வா.
அப்படிதான்.
வா பக்கத்துல. அவன் மனசை மாற்றி உங்களை ஒணிச்சத்து வந்தா போதுமா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சாமி. அம்மா கை கால் அம்மாவுக்கு ரொம்ப முடியல.
முதல்ல உன் பொறுத்த மனசை மாத்துறேன். உங்க அம்மையவும் காப்பாற்றி தரேன். புடி மனசை மாத்தாத, தெளிவாரு
பசங்க சொல்ற கடன் பசங்க சொல்ற பேச்சே கேட்க மாட்டாங்க.
சொன்னா. வேலை சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? திருவண்ணாமலை வேலை வாய்ப்பு சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? என்னப்பா வேலை?
பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து
கால் வந்துட்டு வா. நம்ம திருப்பூர் குண்டம் போயிட்டானோ?
மூன்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்த தொழிலுடைய ஊக்கமிப்பு இல்லை. கூட இருந்தவர்களால் குழப்பம் அடைந்து நிறைய கடன்களும் வேதனையும் அடைந்தாய். இப்போதைக்கு கான்ட்ராக்ட் எடுத்த வீடுகளை நிறைவேற்ற முடியாத வேதனையுடன் இருக்கிறாய். இப்போ உனக்கு பணம் இருந்தால் எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். ஆனால் பணமும் இல்லை. அதை வெற்றியாக்கி உன் தொழிலை வளப்படுத்தி தந்தா போதும்ல. வேற என்ன வேணும்?
சாமி. தொழில் வளமாக இருக்கணும். கடன் நான் தான் சாமி, கடன் அதிகமாக இருக்குது சாமி.
கடனை தீர்த்து தாரேன். இந்தா தொழிலை ஊக்கமாக்கி தரேன்.
சாமி, நான் ஒருத்தவங்ககிட்ட பணம் கொடுத்து ஒரு ஏழு லட்ச ரூபாய் ஏமாந்துட்டு சாமி, அது கிடைக்குமா சாமி?
நான் வாங்கி தாரேன். இந்தா நல்லா இருக்கு, கிடைச்சிரும். போ படாங்க,
சாமி, அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தா.
நல்லா இருவான். அன்னையிலிருந்து போயிட்டு வா.
சாமி.
கருப்பசாமிக்கு ஆ ஆ ஆ நீ வைத்திருக்கிற வியாபார ஸ்தாபனத்தினுடைய வலப்புறத்திலே பசுமை வாய்ந்த ஒரு மரம். அதுல கிழக்க தள்ளி போயிட்டா அந்த எல்லையில ஒரு கோவில். அதை தாண்டி தெருவை தாண்டி போயிட்டா ஒரு கிரவுண்டு வருது இருக்கா? அதையெல்லாம் தாண்டி போனால் கொஞ்சம் தண்ணீர் கிடக்கிற இடமா இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் அங்கே வர போயிட்டு வருவோமே, நம்மளும் சும்மா தானே இருக்கோம். என்ன ஒன்பது மாத காலங்களாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. இடமாற்றம் தேவையாங்கிற குழப்பமும் உட்கார்ந்துருக்கு. யாரோ ஏதோ செஞ்சிருக்காங்கிற அடையாளங்கள் உனக்கு கிடைச்சி உன் மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. இப்போ உன் கடனை தீர்க்கணும், தொழிலை வளமாக்கணும். வேற என்ன வேணும்?
கோயில் தான்.
பக்கத்துல வா, கண்ணை மூடு நல்ல. இந்தா ஜனவசியம் பணவசியம் கிடைச்சாச்சு. நல்லா இருப்பா. வா மகளே, செம்மையா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சிதம்பரம், தில்லை சிற்றம்பலம், சிதம்பரம். அடுத்த அழைப்போம். என்னம்மா இவ்வளவு நேரம் ஒரு உறவே கூப்பிட்டு இருந்தா மக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, அதை பார்க்க வேண்டாமா? தில்லையிலே திகழும் காலைல வந்துட்டு வாப்பா. என்னப்பா வேணும்?
என் பொண்ணு கல்யாணம் ஆகுச்சு.
கண்ணை முடிக்கா.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு மாங்கல்ய தோசை இருக்குடா. ஒரு தாலி ஏறுனா இன்னொரு தாலிக்கு ஆபத்து வருங்கிற நிலைமை இருக்குடா. அந்த நிலைகள் மாறுமான்னு நான் கேட்டேன். மாறும். உன்னுடைய எல்லையாகிய வீட்டுக்கு தென்பால் நீர் ஓடுகின்ற ஓடை இருக்கா?
கிணத்து பக்கத்தில்.
நீரோடை. ஓடையின் எல்லையிலே மூன்று தெய்வங்கள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி சென்றால் விவசாய இடங்கள் இவைகள்லாம் இருக்கும். முனீஸ்வரன் போன்ற வீர தெய்வங்கள் அந்த எல்லையில் உண்டு. நாகம் சம்பந்தமான புற்றிருக்கும் தெய்வமும் உண்டு. உன் பிள்ளைக்கு சர்ப்பம் கர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்கு. இந்த நிலைகளை மாற்றி மாங்கல்யத்தை கொடுத்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வீட்டுக்குள்ள ஒரு மணிச்சத்தம் கேட்கும். நான் உன் வீட்டுக்குள்ள வந்துட்டோம்னு அர்த்தம். ஜெயிச்சாச்சு போ.
இடம் விற்காம இருக்கு சாமி.
இந்த பணம் தந்துட்டு வித்துட்டு வா. கருப்பசாமிக்கு திருமணம் சொந்தமா கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா சின்ன பொண்ணு, நானும் தன் ஜோடி அல்லவோ. யாரு மகனா?
ஆமாங்க.
என்ன பேரு?
பிரசன்னா.
பாஸ்போர்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கியா?
இருக்கு.
எத்தனை வருஷம் போயிருக்க?
ஒரு மூணு மாதம்
ஏன் அதுக்கு ட்ராஸாக போகலை?
வேலை செட் ஆகல.
வேலை செட் ஆகலையா? அங்கே போய் மினுக்கிக்கிட்டு அலைஞ்சியே, அதான் உன்னை சீவி விட்டேன். கால் வந்துட்டு வா. அப்படியே வர பாரு. அடே அடே, வெளிநாட்டுக்கு போனோம், பார்த்தோம், இழிச்சோம், வந்துட்டோம். இப்போ கல்யாணத்தை முடிச்சுட்டு போவோமா, போயிட்டு வந்து முடிப்போமா?
கவர்மெண்ட் வேலைக்கு ஒரு நாளாக வர வேண்டியது.
வேற பிடி சிக்கன் பிடி, லஞ்சம் வாங்குவேன். என்ன படிச்சிருக்க?
ஐடி ஐடி.
இந்த வருஷத்தில் உனக்கு அரசாங்க உத்தியோகம் உண்டு. அதனால் என் வெளிநாட்டுக்கு இப்போ போக வேண்டாம். இந்த உத்தியோகத்தை வாங்கி தந்துடுறேன். கல்யாணமும் நடக்கும், வெற்றியாக நடக்கும். நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிப்ப. அம்மா சம்மதிக்காட்டும் நான் சம்மதிக்க வச்சிருவேன். கால் வந்துட்டு வா.
நல்லா இருக்கும். பிரச்சனை அவன் நல்லா இருந்தா போதாதா அப்படி சொல்லி என் பிள்ளை உண்மை தானே சொல்லணும்.
எனக்கும் உடம்பு சரியில்லை நல்லா.
வாரேன். நீங்கள் யாருக்கா? வாங்க பக்கத்தில். இந்தா வெற்றி ஆகிட்டார்.
குலதெய்வம் என்னன்னு தெரியும்.
எந்த ஊர் உனக்கு?
மதுரை சொந்த ஊர்.
இந்த இந்தா கால் அந்த விரலை பிடி. நான் தான் உனக்கு குல தெய்வம் கருப்பசாமி. நான் தான்டா கருப்பசாமி உனக்கு தெய்வம்.
இடம்
அழகர் மலையிலே கும்பிடு. ஏன்னா பழைய காலத்தில் உள்ள இடத்த உன்னால் பார்க்க முடியாது. புதுமையாக வீடு கட்ட நான் இடம் வாங்கி தரேன் போ. கருப்பசாமிக்கு. ஆமாம்மா, அடுத்த உத்தரவில் உன் உடல்நிலையை காப்பாற்றி தரேன். கை குடுறா, தூக்கி விடுறா செல்லங்களா. மெல்ல மெல்ல கஷ்டப்படாமல் இருந்தீங்க. எந்த ஊர்ப்பா உங்களுக்கு?
சீர்காழி.
சட்டநாதர் எங்கே இருக்காரு?
சீர்காழி.
அப்படி இப்படி போனால் திருவெண்காடு போயிடலாமா?
பக்கம் தான்.
சரி ஓகே,
காலுக்கு ரொம்ப நடக்க முடியாது.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். விவகாரம் வேண்டாம். கருப்பசாமிக்கு. சரி, பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. அரே ஹால் பிள்ளை எங்க இருக்கா? அவளுக்கு என்னப்ப பிரச்சனை? ம்,
நகையை ஒருத்தர்ட்ட கொடுத்து ஏமாந்து.
கண்ணை முடிக்காக்கா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. இந்த நகைகளை நான் உனக்கு வாங்கி தந்துடுறேன். மனவேதனை வேண்டாம். சட்டப்படியே வாங்கி தரேன். எதன்படி? எஸ். வா. உன் பிள்ளையை பொறுத்தவரை பரமான குணம் உடையவள், எந்த பாதகமும் இல்லாதவள். ஆனா இப்பொழுது மனவேதனை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கான். நகையை தாரேன், வெற்றி அடைஞ்சுக்கலாம். இந்தா கர்மசாமிக்கு. அவிநாசி கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்தீங்க? கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. யாருப்பா அது? அது ஒரு மின்சாரமாச்சே. என்ன வேணும்?
பையனுக்கு வேலை நல்ல வேலையை அமைய மாட்டேங்குது சாமி.
பெரிய சுழியன் உன் மகன், புரியுதா? கால் வந்துட்டான். என்ன சொல்றாரு அண்ணா? என்ன சொல்றாங்க? சென்னை நாளைக்கு தான் நமக்கு உத்தரவு இருக்கு சென்னை. கவலைப்படாம இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாவது மாதத்துக்கு உட்பட நிலையான வேலை அமைஞ்சிரும், நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாரிசு, ஆண் வாரிசு பிறக்கும், கருப்பசாமியா இருப்பான். ஐஸ்வர்யமா இருங்கப்பா.
லைட்டு வேலையா இருக்குங்க சாமி, பகல்
ஒரு வருஷத்துக்கு கணக்கு இருக்கு, நிம்மதியா இருங்க, நல்லா இருங்க. போயிட்டாங்க. அதே அவிநாசி எல்லை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது, பிள்ளைய பத்தி கேட்க வந்தது. என்ன என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
தொழில் கேட்டு நிற்கி சாமி. முப்பது நாள் கழிச்சு வர சொன்னீங்க. சொத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க. அட்வான்ஸ் வாங்கிடுச்சுங்க.
அட்வான்ஸ் வாங்கியாச்சா?
அட்வான்ஸ் வாங்கிடுச்சு சாமி.
சந்தோஷம். இது யாரு?
தம்பி.
அண்ணனும் தம்பியும். உன் பிள்ளைக்கு நான் என்ன தண்ணி கொடுக்கணும்?
சாமி தொழில் கெட்டு நிற்கிதுங்க. தொழிலே நிம்மதி இல்லாமல் கெட்டு நிற்கிதுங்க.
கண்ணை முடிக்காப்பா.
ஜிஎஸ்டி
இன்னும் ஒன்னே கால் மாதத்துக்கு கால அவகாசம் இப்படி இருக்கு. மாத்தி தொழிலை வெற்றியாக்கி தரேன், பிள்ளைக்கு கவலை இல்லாமல் நினைத்து தரேன், கடன்களை தீர்த்து உயர்வா வாழ வைக்க. வேற என்ன வேணும்?
சாமி, அதாவது ஜிஎஸ்டி வரியில் கொஞ்சம் இடைஞ்சல் ஆயிடுச்சுங்க.
ஜிஎஸ்டி
வரியில் கொஞ்சம் இடைஞ்சல் ஆயிடுச்சுங்க
அது ஒன்று ரெண்டாம் தரம் ரீகலெக்ஷனில் கணக்கை உனக்கு ஒப்படைக்கிறேன்.
சாமி.
தைரியமா இரு,
சந்தோஷம்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அடிக்கடி
அடிக்கடி கால் வலி அதிகமாக இருக்குங்க.
நல்லாயிரும். வாப்பா, உனக்கு என்னடா வேணும்?
சாமி, அக்கா பையனுக்கு கல்யாணம் தடைப்பட்டு இருக்குது.
மணி வாங்கிட்டியா
பையன் படிச்சு பெங்களூர்ல
இந்த வருஷத்துல கல்யாணம் நடந்துரும் போ. அட்வான்ஸ்.
சாமி?
நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
பார்த்துட்டு கிளம்புறதுங்களா ஐயா? பார்த்துட்டு கிளம்புறதுங்களா நாங்கள்?
இல்லை பார்க்காண்டாம், டைம் இருக்காது, அடுத்து பேசலாம்.
சரி சரிங்க.
பேச கர்மசாமிக்கு. ஆமா, அதே அவிநாசி எல்லை சொத்து சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யார்? என்னையா சொத்து? கால் வந்துட்டாங்க.
இப்போ ஒரு இடத்த நீ கண்டு வச்சிருக்கிய மனசுல, அதை முடிச்சு தந்தா போதுமா?
ஆமாம்.
ஆனா அது உனக்கு காலகாலமா நிலைக்குமா வித்துற போறியா?
மகனுக்கு வேணும்னு வாங்கலான்னு.
கண்ணை மூடு. மூணு தலைமுறை அந்த இடத்தை வாழும், வெற்றியும் நடக்கும். முடிச்சிட்டு வா, போயிட்டு வா.
அது அது அமௌண்ட்.
எஸ், நல்லா இருக்கு.